வேட்டையாடு விளையாடு யூடியூப் சேனல் சார்பாக உங்களை வரவேற்பதில் மகிழ்கிறேன். எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யாதவர்கள் ஷேர் செய்யுங்கள், கமெண்ட்டும் போடுங்கள் என்ற வேண்டுகோளை உங்களுக்கு விடுத்து, சமீபத்தில் நடந்த டெல்லி வெடி விபத்து இது மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கிறது, ஐயத்தையும் ஏற்படுத்தியிருக்கிறது. எப்போதெல்லாம் தேர்தல்கள் இந்தியாவில், குறிப்பாக ஒன்றிய அரசாக பிஜேபி இருக்கிறதோ அந்த நேரத்தில் நடைபெறுகின்ற அத்துணை தேர்தல்களிலும் தேர்தல் நேரங்களிலும் அதை ஒட்டிய நேரத்தில் அதற்கு முன்னதாக ஒரு வெடி விபத்து தாக்குதல், தீவிரவாத தாக்குதல் நடப்பது எதேச்சையாக நடக்கிறதா அல்லது திட்டமிட்டு நடக்கிறதா? இதற்கு பின்னே இருக்கின்ற சதிகாரர்கள் யாராக இருப்பார்கள் என்கின்ற ஐயத்தை எழுப்புகிறது. குறிப்பாக உரி அட்டாக் அது நடந்த போதும் ஆட்சியில் இருந்தது பிஜேபி. கார்கில் அட்டாக் பிஜேபி ஆட்சி, புல்வாமா அட்டாக் பிஜேபி ஆட்சி, Amarnath attack B J P, Pathankot attack B J P, parliament attack B J P, Akshardham attack B J P, Kandahar flight கடத்தல் அதுவும் பிஜேபி கவர்மெண்ட். காந்தஹார் அந்த விமானம் கடத்தப்பட்ட போது அத்துணை பயணிகளோடும் கடத்தப்பட்டு அவன் நினைத்ததை சாதித்தான். இங்கே இருந்து தீவிரவாதிகளை விடுவிக்கிறார்கள் பிஜேபி கவர்மெண்ட், கையாலாகாத ஒரு ஒன்றிய அரசு. இதுவும் பிஜேபி ஆட்சியிலே நடைபெறுகிறது. காஷ்மீர் இந்துக்களின் மீதான தாக்குதல்கள் பிஜேபி கவர்மெண்ட் ஆட்சி. அதன் பிறகு பகல்காம் தீவிரவாத தாக்குதல் பிஜேபி ஆட்சியிலே நடக்கிறது. ரெட் ஃபோர்ட் இப்பொழுது நடந்த இந்த தாக்குதலும், செங்கோட்டை அருகே நடத்தப்பட்ட இந்த தாக்குதலும் அதே பிஜேபி கவர்மெண்ட் ஆட்சியில் தான் நடந்திருக்கிறது. இதற்கு முன்னதாக உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் தங்கியிருந்த அந்த விடுதியில் அத்துணை சிசிடிவி கேமராக்களும் அணைக்கப்பட்டிருந்ததன் மர்மம் என்ன என்று பத்திரிகையாளர்கள் கேள்வி எழுப்புகிறார்கள். யாரெல்லாம் இந்த நபரை சந்திக்கிறார்கள், என்ன திட்டமிடப்படுகிறது, எல்லாம் ரகசிய கூட்டங்களாக இங்கே நடந்திருக்கின்றன. அதற்கு அடுத்துதான் இந்த குண்டு வெடித்திருக்கிறது. அதிலே குறைந்தபட்சம் ஒரு பத்து பேர் இறந்திருக்கிறார்கள், பலருக்கு படுகாயங்கள். இப்படிப்பட்ட இந்த தீவிரவாத தாக்குதல்களுக்கு பின்னால் யார் இருக்கிறார்கள்? இரவிலே குண்டு வெடிக்கிறது, அன்றைக்கு அதற்கு மறுநாள் காலை பீகார் தேர்தல் நடைபெறுகிறது. எப்படி கச்சிதமாக இருக்கிறது பாருங்கள். இது ஒவ்வொரு முறையும் இப்படித்தான் நடந்திருக்கிறது. இந்த ஐயங்களை ஒதுக்கி விடுவதற்கில்லை. இதற்கு பின்னால் இஸ்லாமியர்கள் போன்ற சிலரை காட்டுகிறார்கள்.
ஆம், இதுவரை இவர்கள் நடத்தப்பட்ட அத்துணை கொலைகார தாக்குதல்களிலும் இஸ்லாமியர்களை போன்றவர்களை காட்டினார்கள். இப்பொழுது நடந்த இந்த பகல்காம் தாக்குதலிலும் யார் வந்தான், என்ன செய்தான், எங்கே போனான், எந்த தகவலும் இதுவரை இல்லை. பொய்யாக ஒரு ஜோடிக்கப்பட்ட எவனையோ கொன்றுவிட்டு அவனைத்தான் கொன்றுவிட்டேன் என்று மார்தட்டி கொண்டார்கள். இப்பொழுது டெல்லியில் இப்படி ஒன்று. இதுவே தமிழ்நாட்டிலே நடந்திருந்தால் எப்படி குதித்திருப்பார்கள் இந்த சங்கிகள். சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்தது, இப்படி இவர்கள் குதித்திருப்பார்கள். ஆனால் இன்றைக்கு பொத்திக் கொண்டிருக்கிறார்கள் அத்துணை பேரும் தமிழகத்தில் இருக்கின்ற சங்கிகள். தலைநகரிலேயே இப்படிப்பட்ட தாக்குதல் நடக்கிறதே என்கின்ற அந்த கேள்விக்கு பதில் இல்லை. இதுதான் சங்கிகளின் குணம். தமிழகத்தில் எஸ்ஐஆர் நடந்து கொண்டிருக்கிறது. பல பகுதிகளிலும் மக்கள் கதறுகிறார்கள். இந்த படிவத்தை எப்படி நிரப்பிக் கொடுப்பது என்ற விவரமே அவர்களுக்கு தெரியவில்லை. அப்பாவிகள். சுப்பிரமணிய சாமி சமீபத்திலே ஒரு பேட்டியில் கூறினார், மோடி அவர்கள், பிரதமர் மோடி தன்னுடைய வேட்புமனு படிவத்தை அவரே பூர்த்தி செய்து முடிப்பாரானால் நான் பதவியை நான் இந்த அரசியலை விட்டு போய்விடுவேன் என்றார். மோடி அவர்களின் லட்சிய லட்சணம் அப்படித்தான் இருக்கிறது என்று அவர் வெளிப்படையாக சொன்னார். ஆக ஒரு பிரதமராலேயே ஒரு படிவத்தை பூர்த்தி செய்வதற்கு தெரியாத ஒரு நபராக பிரதமர் இருக்கிறார். அவருடைய கல்வி குறித்த கேள்விகள் இன்றும் தூக்கி கொண்டிருக்கின்றன. ஒரு நாட்டின் பிரதமர் என்ன படித்தான் என்பதை தெரிந்து கொள்ளக்கூட இங்கே இருக்கின்ற மக்களுக்கு உரிமை இல்லை என்கின்ற நிலையை நீதிமன்றங்களே நடத்துகின்றன. அவர் படித்த சான்றிதழை கேட்டால் பல்கலைக்கழகம் தர மறுக்கிறது. என்ன காரணம்? அது அவருடைய தனி உரிமையா? எதிரா தனி உரிமை? எதிரா தனி உரிமை? எப்பொழுது ஒரு மனிதன் பொது வாழ்க்கைக்கு வந்து விடுகிறானோ அவனுடைய எல்லா விஷயங்களும் பொது உடைமை. அப்படி இருக்க அவருடைய படித்த விவரங்களை சொல்லக்கூடாது. ஏனென்றால் நடுவிலே அமித்ஷா அதை கூறி மாட்டிக்கொண்டார். அவர் கூறிய அந்த சப்ஜெக்ட் பொலிட்டிக்கல் சயின்ஸ், அவர் யார் நம்ம மோடி படித்த ச மேஜர் சப்ஜெக்ட் என்று சொன்னார்கள். ஆனால் இவர்கள் கூறுகிற அந்த காலகட்டத்தில் அந்த டெல்லி பல்கலைக்கழகத்தில் அப்படிப்பட்ட ஒரு பகுதியே இல்லை, பாடமே இல்லை என்கின்ற தகவல் எல்லோரையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. அதற்கு பின் அமித்ஷா வாயை மூடிக்கொண்டார்.
இவர்களே காட்டி கொடுத்து விட்டார்கள் மோடியின் படிப்பின் லட்சணத்தை. அதனால்தான் சுப்பிரமணிய சுவாமி சொன்னார், இவர் மோடி அவர்களுக்கு ஒரு படிவத்தையும் தன்னுடைய வேட்புமனு படிவத்தையே பூர்த்தி செய்ய தெரியாது என்று. இந்த லட்சணத்தில் இருக்கிறது. ஆனால் எஸ்ஐஆர் மூலமாக அப்பாவிகளிடம், படிக்காதவர்களிடம் ஒரு க படிவத்தை கொடுத்து இதை பூர்த்தி செய்யுங்கள் என்று சொல்கிறார்கள். ஓட்டு போடுவது மக்களுடைய உரிமை, ஆனால் அதை எப்படியாவது பறித்து விட வேண்டும், அதை இல்லாமலாக்கிவிட வேண்டும் என்கின்ற ஒரு முனைப்பிலே தேர்தல் ஆணையம் இருக்கிறது. நீங்கள் இந்தியர் தானே, நீங்கள் நம்புகிறீர்களா தேர்தல் ஆணையம் நடுநிலை காக்கும், நீ நேர்மையாக நடக்கும் என்று நம்புகிறீர்களா? உச்ச நீதிமன்றம் நியாய நியாயமான தீர்ப்பினை வழங்கும் என்று நீங்கள் நம்புகிறீர்களா? உங்களை நீங்கள் பைத்தியக்காரர்கள் என்று யாரேனும் சொன்னால் நம்புவீர்களா? முட்டாள் என்று சொன்னால் நம்புவீர்களா? ஆனால் இந்த இரண்டு அமைப்புகளும் நம்மை பைத்தியக்காரர்களாகவும் முட்டாள்களாகவும் ஆக்கிக் கொண்டிருக்கின்றன. தேர்தல் ஆணையம் எந்த காலத்திலும் இனி நேர்மையாக நடத்தப் போவதில்லை, நடக்கப் போவதில்லை. ஞானேஷ்குமார் என்கின்ற ஒரு அயோக்கியன், அடிவருடி, அவனோடு சேர்ந்த இரண்டு பேர், இந்த இந்த பொறுக்கித்தனங்களின் உச்சத்தில் இருக்கின்ற இவர்கள் ஜனநாயக திருட்டை படு பகிரங்கமாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இதற்கு தானே உண்மை முன் வந்து விசாரிக்க வேண்டிய உச்ச நீதிமன்றமோ உச்சி குடுமி மன்றமாக மாறி அதுவும் கவிழ்ந்து கிடக்கிறது, தலை கவிழ்ந்து கிடக்கிறது. இவர்களெல்லாம் இந்த நாட்டுக்கு நியாயத்தை வழங்குவார்கள், நேர்மையை வழங்குவார்கள், நீதியை வழங்குவார்கள் என்று எண்ணினீர்களானால் நாம் பைத்தியக்காரர்கள். இனி இதுவெல்லாம் நடக்காது இந்த நாட்டில் என்பதுதான் நிலைமை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். செத்து போனான். எதனால் என்பது எல்லோருக்கும் தெரியும். ஒரு தருதலை புறம்போக்கு பயல் பொறுக்கி அந்த கும்பலின் மேல் வாகனத்தை கொண்டு வந்து நெருக்கி, அவ்வளவு பெரிய பஸ்ஸை கொண்டு வந்து நெருக்கி, அந்த பஸ்ஸை சுற்றிலும் இருக்கின்ற மக்கள் நெருக்கத்துக்கு உள்ளாக்கி மூச்சு திணறி இறந்தார்கள் நாற்பத்தி ஒரு பேர். பிணங்களை தூக்கி போகிற காட்சிகள் எல்லாம் இவன் உச்சியிலிருந்து பெரிய குடுங்கி மாதிரி பேசி கொண்டிருக்கும் போது விஜய் பார்த்தான், பார்க்கிறான், மக்கள் விழுகிறார்கள், அழுகிறார்கள், கதறுகிறார்கள், பார்க்கிறான். ஆனால் எந்தவித பிரதிபலனும் இல்லாமல் தன்னுடைய உணர்வுகளை எல்லாம் எப்படி அங்கே வெளிப்படுத்தி அவர்களோடு ஒன்றிணைந்து இருந்திருக்க வேண்டுமோ அதனை விடுத்து அவன் அங்கிருந்து ஓடிப்போனான். தலை தெறிக்க ஓடிவிட்டான்.
ஆனாலும் கூட திருச்சி விமான நிலையத்தில் அவர்கள் அவனை தடுத்து செய்தியாளர்கள் சொல்கிறார்கள், சார் முப்பது பேர் செத்துட்டாங்க சார், அவங்களுக்கு கிடைத்த தகவல் அப்போது முப்பது பேர் செத்துட்டாங்க சார் என்று சொன்னபோது கூட அதை காதில் வாங்காமல் ஓடிப்போன ஒரு அயோக்கிய கொடூரமான முகத்தை கொண்ட ஒரு பொறுக்கி பயல்தான் இவன். எந்த விதமான பதிலும் சொல்லவில்லை, திரும்பி கூட பார்க்கவில்லை. விறுவிறுவு என்று வராத பூனை காதிலே வாய்த்து கொண்டு ஓடிவிட்டான். இந்த தருதலை முண்டம் இப்படி இருக்கிறானே, இவன் பின்னால் போகலாமா என்று இந்த அடிமுட்டாள்களுக்கு இங்கும் தெரியவில்லை. அடிமுட்டாள்கள். ஒருத்தி சொல்லுகிறாள், இப்பொழுது நடந்த பொதுக்குழுவுக்கு வந்துவிட்டு தவெக பொதுக்குழுவுக்கு வந்தவள் சொல்லுகிறாள், என்னுடைய குழந்தை ஐசியூவிலே இருக்கிறது, உயிர் அபாயத்தில் ஐசியூவிலே வைத்திருக்கிறார்கள், ஆனாலும் கூட நான் இந்த தருதலையை பார்க்கறதுக்காக வந்திருக்கிறேன் என்று பெருமைப்பட்டுக் கொள்கிறார். எப்படி இருக்கிறது பாருங்கள். ஒரு தாய், தாய்க்கு உதாரணமே கருணையும் அன்பும் தான். தன்னுடைய குழந்தையை ஐசியூவில் விட்டுவிட்டு இவள் ஓடி வருகிறாள் என்றால் இவளை செருப்பால் அடிக்க வேண்டாமா? இவளுக்கு எவன் கணவன்? செருப்படுத்தி அடித்திருக்க வேண்டாமா? இன்னொருத்தி முன்னாடியே சொன்னான், எனக்கு விஜயை தான், என் புருஷனை விட எனக்கு விஜய் தான் ரொம்ப பிடிக்கும். அந்த பொட்டை பையன் என்ன பண்ணுறான்னு தெரியல. இப்படிப்பட்ட தருதலைகள் எல்லாம் இந்த நாட்டிலே இருக்கிறார்கள். தலைக்குனிவு, தமிழகத்திற்கே தலைக்குனிவு. இந்த நேரத்தில் தான் இவன் ஓடி வந்தான் அங்கிறது. எதுக்கு இவ்வளோ சீக்கிரம் ஓடினான்னாக்கா, இவனுக்கு ஜனநாயகன் படத்திற்கான வேலைகள் இருந்தது, அது உடனே செய்தாக வேண்டும். எடிட்டிங், டப்பிங் எல்லாம் இருக்கிறது. அதற்காகத்தான் இவன் அங்கிருந்து ஓடி வந்து விட்டான். பல கோடி பிஸ்னஸ், அதற்காகத்தானே இங்கே வந்து ஷூட்டிங் நடத்தினான். இங்கிருந்த காட்சிகளை கொண்டு போய் அங்கே கொடுக்க வேண்டும். இந்த அவசரத்தில் ஓடி போய்விட்டான். அதை இந்த நாற்பத்தி ஓரு உயிர்கள் அவனுக்கு பொருட்டே இல்லை. இன்னும் நானூறு பேர் செத்தாலும் நாலாயிரம் பேர் செத்தாலும் இவன் திருந்தப் போவதில்லை. இவன் இப்படியே தான் இருப்பான். இவன் பதறவே பதறவே மாட்டான் என்பது பட்டவர்த்தனமாக தெரிந்தது. போய் படத்தின் வேலை செஞ்சிட்டு இருந்தான் கிட்டத்தட்ட நாற்பது நாள். அதனுடைய பாட்டு வெளியிடணும், முதல் டீசர். அதை வெளியிடுறதுக்காகத்தான் இங்கே எல்லாரும் பிரச்சனை பண்ணுறானுங்க. இழவு கேட்கல போயிடணும், சரி கூட்டு வாங்கடா இழவை, நான் இங்கேயே கேட்டுக்கிறேன் என்று அவர்களையெல்லாம் அழைத்து வந்து மகாலிபுரத்திலே வைத்து அவர்களை சந்திக்க வைத்து அவர்களிடம் என்ன டீலிங் பேசப்பட்டதோ அவர்களெல்லாம் வெளியே வந்து அவர் காலில் விழுந்தார், கதறினார், மயர புடுங்கினார். அங்கிருந்து இவன் தப்பித்தம் பிழைத்தம் என்று ஓடினான். பட வேலைகளுக்காக, பிஸ்னஸ் செய்வதற்காக, காசு பார்ப்பதற்காக. ஆக மரணத்திலும் கலங்காமல் நம்மால் இத்தனை பேர் இறந்தார்களே என்கின்ற எண்ணமே துளியும் இல்லாமல் தன்னுடைய வேலை மட்டுமே முக்கியம் என்று ஓடிப்போன ஒரு சுயநலவாதி, கொடூரமான குணத்துக்கு சொந்தக்காரன்.
இவன் தான் இப்பொழுது ஒரு டீசர் என்கின்ற பெயரில் ஒரு பாடலை வெளியிட்டிருக்கிறான். தளபதி கச்சேரி, தருதலை கச்சேரி என்று வைத்திருக்க வேண்டும். அதில் வரிகள் பாருங்கள். தரம் தாழாதவன், பெரிய குடுங்கி என்பது போன்றெல்லாம் வரிகள். எவ்வளவு வெட்கமற்ற ஒரு வரிகள் பாருங்கள். வெட்கமே இல்லை, துளியும் வெட்கமில்லை இப்படியெல்லாம் எழுதி கொள்வது. வாலி அவர்கள் சொன்னார்கள் ஒரு முறை, எம்ஜிஆர் அவர்களுக்கு எழுதிய பாடலை வேறு யாருக்கும் அதை சேர்த்து பாட முடியாது. அவருக்கென்று தின சில குணநலன்கள் இருந்தன, அதனை ஒட்டித்தான் அவருக்கு நான் பாடல்கள் எழுதியிருக்கிறேன். ஆகவே அவருடைய பாடல்கள் என்பது அவருக்காகத்தான் அது பொருத்தமாக இருக்கும், வேறு யாருக்கும் அது பொருந்தாது என்றார். இவன் கூட ஒரு மாநாட்டிலே எம்ஜிஆருடைய பாடலைத்தான் பாடி காட்டினான். நான் ஆணையிட்டால் பாடல் பாடல் அதிலே சில வரிகளை இவன் பாடுகிறான். ஆனால் இவன் பாடியிருக்க வேண்டிய வரிகள் எது தெரியுமா? சிலர் ஆசைக்கும் தேவைக்கும் வாழ்வுக்கும் வசதிக்கும் ஊரார் கால் பிடிப்பார், ஒரு மானமில்லை ஒரு ஈனமில்லை, இவர் எப்போதும் வால் பிடிப்பார் என்கின்ற வரிகளை இவன் பாடியிருக்க வேண்டும். இவனுக்காகத்தான் அது, இவனை நோக்கித்தான் அது. தன்னுடைய சுயநலத்திற்காக எதையும் செய்யக்கூடிய ஒரு நபர் இவன். இவனுக்கு வேறு மக்கள் நலன் என்கின்ற எந்த அஜெண்டாவும் இவனிடம் இல்லை. இவனுடைய ஒரே நோக்கம் எப்படியாவது அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும். இது ஒருபோதும் நடக்காது. மக்கள் மீது அன்பில்லாதவன் இவன், மக்களிடம் நெருங்காதவன் இவன், மக்களின் கூட்டத்தை விரும்பாதவன் இவன். முன்னாள் கலெக்டர் திருமதி சந்திரலேகா ஐஏஎஸ் அவர்கள் சமீபத்திலே ஒரு நிகழ்வில் பேட்டியிலே கொடுத்திருந்தார்கள். அதிலே அவர் நினைவுபடுத்தி இருந்தார். என்ன கூறினார் தெரியுமா? சந்திரலேகா ஐஏஎஸ் என்கின்ற போது எனக்கு பழைய நினைவுகள் வருகிறது. விழுப்புரம் உயர்நிலை மேல்நிலை பள்ளியிலே படித்து கொண்டிருந்த போது பிளஸ் டூ மாணவனாக அங்கே நடந்த ஒரு அறிவியல் கண்காட்சியை நாங்கள் பங்கேற்று நடத்தி கொண்டிருந்தோம். அப்பொழுது கலெக்டர் வருகிறார் என்கின்ற தகவல், மாவட்ட ஆட்சியர் வருகிறார். அப்பொழுதெல்லாம் கடலூர் மாவட்டத்தை சேர்ந்திருந்தது விழுப்புரம். தனித்தனியாக இப்போது போல் இல்லை, ஒன்றிணைந்த மாவட்டம் அது.
கடலூர் கலெக்டர் அப்போது இருந்தவர் திருமதி சந்திரலேகா ஐஏஎஸ் அவர்கள். அவர்கள் வந்திருந்து எங்களையெல்லாம் பார்த்து, நாங்கள் வைத்திருந்த அறிவியல் பொருட்காட்சிக்கான சாதனங்களை பார்த்து எங்களை வாழ்த்தி வரவேற்று சென்றார். அதுதான் அவரை பார்த்த முதல் சம்பவம். அவர் அதற்கு பின் என்ன நடந்தது என்பதெல்லாம் நீங்கள் அறிவீர்கள். ஓய்வு பெற்று இப்பொழுது அவர் தன்னுடைய நினைவுகளை பகிர்ந்தார். முதலமைச்சர் MGR அவர்கள் எழுபத்தி ரெண்டிலே ஒரு திண்டுக்கல் இடைத்தேர்தலை சந்திக்கிறார். திண்டுக்கல் இடைத்தேர்தலில் மாயத்தேவர் வெற்றி பெறுகிறார். அப்பொழுது நடந்த ஒரு சம்பவத்தில் அதிமுக தொண்டர் சுப்பிரமணி என்பவர் இறந்து விடுகிறார். இது நடந்து பத்து வருடங்களுக்கு பிறகு எண்பத்தி ரெண்டிலே MGR அவர்கள் மதுரையில் கொடைக்கானலில் ஒரு அன்னை தெரசா அவர்களுக்கு ஒரு பல்கலைக்கழகத்தை திறப்பதற்காக வந்து கொண்டிருக்கிறார். அவர் சொன்னார் சந்திரலேகா அவர்களிடம், நம்முடைய கட்சி தொண்டர் எழுபத்தி ரெண்டிலே இங்கே சுப்பிரமணி என்பவர் திண்டுக்கல்லில் இறந்து விட்டார். அப்பொழுது அவருடைய மனைவி கர்ப்பிணியாக இருந்தார்கள். அவர்கள் இப்பொழுது எங்கிருக்கிறார்கள், எப்படி இருக்கிறார்கள் என்பதை விசாரித்து நீங்கள் சொல்ல வேண்டும். உங்களால் முடிந்த உதவிகளை, அரசாங்க உதவிகளை அவர்களுக்கு செய்யுங்கள். முடியாவிட்டால் என்னிடம் சொல்லுங்கள், நான் என்னுடைய சொந்த பணத்தில் செய்கிறேன் என்று சொன்னார். இவர்களுக்கு ஆச்சரியமாகிவிட்டது. பத்து வருடங்களுக்கு முன் இறந்த ஒரு தொண்டரை இப்பொழுது இவர் நினைவு கூறுகிறார்கள் என்று அவர்கள் ஆச்சரியப்பட்டு போனார்கள். அந்த சுப்பிரமணியத்தின் மனைவியை இவரை வந்து சந்திக்கிறார் ஒரு முறை. அதே நிகழ்வில் சந்தித்த போது அவர் சொன்னார், எனக்கு இதுவரைக்கும் வாழ்வாதாரத்திற்கு MGR அவர்கள் தான் எனக்கு உதவுகிறார். இறந்ததிலிருந்து இன்று வரை இந்த பத்து வருடமாக எங்களுக்கு மாதா மாதம் முதல்வர் அனுப்புகின்ற அந்த மாதாந்திர தொகையில் தான் நாங்கள் குடும்பம் நடத்தி வந்தோம் என்பதை அவர் கூறினார். ஆக எப்படிப்பட்ட தலைவராக அவர் இருந்திருக்கிறார் என்று சந்திரலேகா அவர்கள் நினைவு கூறுகிறார். அவர் மக்களோடு நெருக்க மக்கள் திலகம் MGR அவர்கள் மக்களோடு நெருக்கமாக இருந்தார். ஆகவே அவரை இன்றழைக்கும் மக்கள் மறக்கவில்லை, அவரை தம்முடைய இதயத்திலே வைத்திருக்கிறார். ஆனால் இந்த விஜய் என்பவர் மக்களோடு நெருங்காதவர், மக்களை விரும்பாதவர். இந்த நபர் எப்படி அதிகாரத்தை கைப்பற்றப் போகிறார்? நிச்சயமாக அது முடியாது என்பதாக அவர் கூறுகிறார். அது எந்த அளவுக்கு உண்மை என்று பார்த்துக் கொள்ளுங்கள். ஆகவே இந்த ஜனநாயகன் அடையப்போகும் தோல்வி இருபத்தி ஆறு தேர்தலிலே விஜய் அடையப்போகும் தோல்விக்கு அச்சாரமாக இருக்கும் நிச்சயமாக.